இன்றைக்கி எங்கள் ஊர் திருப்பரங்குன்றத்தில் கும்பாபிஷேகம். காலையில் மூன்றரைக்கெல்லாம் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு சாமியெல்லாம் வீட்லேயும் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு நெய்வேத்தியத்துக்கு பால் திராட்சையெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டேன். இந்த டயத்துக்கு எழுந்திரிச்சா தான் நம்ம கிளம்பி போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். கும்பத்தில் தண்ணி ஊற்றுறத பார்க்க முடியும்னு நினச்சி எழுந்திரிச்சி க சாமி கும்பிட்டுட்டு கிளம்பலான்னு போனோம். கும்பத்தில் அஞ்சரைக்கெலாம் தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் என்ன செய்யணும், டிவிலே பார்த்து சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டை விட்டு கிளம்பி போனோம். கும்பத்தில் தண்ணி ஊற்றுறத டிவிலே பார்த்து சாமி கும்பிட்டாச்சு. அப்புறம் என்ன செய்ய, டீ போட்டு குடிச்சிட்டு கிளம்புவோமான்ட்டாங்க. அப்புறம் டீ போட்டு குடிச்சிட்டு அப்புறம் தான் கிளம்புனோம். கூட்டம் பயங்கரமாக இருந்துச்சு, பார்க்கவே முடியல. கோயிலுக்குள்ளேலாம் போக முடியல. கோயிலுக்குள்ளே எட்டு மணிக்கு மேலே தான் விடுவாங்கன்ட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணோம், மலை சுற்றிட்டு மட்டும் சாமி கும்பிட்டு பிரசாதம்லாம் கொடுத்தாங்க, வாங்கி சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். தம்பி வரல, அவனுக்கு வந்ததுக்கப்புறம் தான் அவனுக்காக ரெடிமேட் இடியாப்பம் மிக்ஸ் போட்டு செஞ்சு கொடுத்தேன். என்னைய கூட்டிகிட்டு போகாமல் நீங்களாக போயிட்டு வந்துட்டீங்க, நாளை தான் உன்னை உசுப்ப தான் செஞ்சுச்சு, நீ தான் எழுந்திரிக்கலன்னு சொன்னாங்க. சரி சாயந்தரமாக கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லி சமாதானப்படுத்திட்டு இடியாப்பம் சாப்பிட வச்சு ஒரு காஃபியும் போட்டு கொடுத்தேன். இன்றைக்கி எங்கள் ஊர் திருப்பரங்குன்றத்தில் கும்பாபிஷேகம். காலையில் மூன்றரைக்கெல்லாம் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு சாமியெல்லாம் வீட்லேயும் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு நெய்வேத்தியத்துக்கு பால் திராட்சையெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டேன். இந்த டயத்துக்கு எழுந்திரிச்சா தான் நம்ம கிளம்பி போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். கும்பத்தில் தண்ணி ஊற்றுறத பார்க்க முடியும்னு நினச்சி எழுந்திரிச்சி க சாமி கும்பிட்டுட்டு கிளம்பலான்னு போனோம். கும்பத்தில் அஞ்சரைக்கெலாம் தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் என்ன செய்யணும், டிவிலே பார்த்து சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டை விட்டு கிளம்பி போனோம். கும்பத்தில் தண்ணி ஊற்றுறத டிவிலே பார்த்து சாமி கும்பிட்டாச்சு. அப்புறம் என்ன செய்ய, டீ போட்டு குடிச்சிட்டு கிளம்புவோமான்ட்டாங்க. அப்புறம் டீ போட்டு குடிச்சிட்டு அப்புறம் தான் கிளம்புனோம். கூட்டம் பயங்கரமாக இருந்துச்சு, பார்க்கவே முடியல. கோயிலுக்குள்ளேலாம் போக முடியல. கோயிலுக்குள்ளே எட்டு மணிக்கு மேலே தான் விடுவாங்கன்ட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணோம், மலை சுற்றிட்டு மட்டும் சாமி கும்பிட்டு பிரசாதம்லாம் கொடுத்தாங்க, வாங்கி சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். தம்பி வரல, அவனுக்கு வந்ததுக்கப்புறம் தான் அவனுக்காக ரெடிமேட் இடியாப்பம் மிக்ஸ் போட்டு செஞ்சு கொடுத்தேன். என்னைய கூட்டிகிட்டு போகாமல் நீங்களாக போயிட்டு வந்துட்டீங்க, நாளை தான் உன்னை உசுப்ப தான் செஞ்சுச்சு, நீ தான் எழுந்திரிக்கலன்னு சொன்னாங்க. சரி சாயந்தரமாக கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லி சமாதானப்படுத்திட்டு இடியாப்பம் சாப்பிட வச்சு ஒரு காஃபியும் போட்டு கொடுத்தேன்.